துலாம் 5இல் வந்தது சனி, அதிர்ஷ்ட நேரம்தான் இனி. துலாம் ராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் 20/12/2023 அன்று 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். டிசம்பர் 20ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வந்து சேரும் சனி பகவானால் நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றது. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறும். பிரிந்து சென்ற உறவினர்கள் பிரியமுடன் வந்திணைவார்கள். செய்தொழில் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் கூடும். பிள்ளைகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். அவர்களின் கல்வி முன்னேற்றமும் கடல் தாண்டி செல்லும் வாய்ப்பும் சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியும் உண்டு. இனிமை தரும் விதத்தில் இடமாற்றம் அமையும். சனியின் பார்வை பலன். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் 2, 7, 11 ஆகிய 3 இடங்களையும் பார்க்க போகிறார். இதன் விளைவாக பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பாராட்டும் புகழும் கூடும். மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். குடும்பத்தில் கெட்டி மேளம் கொட்டும் வாய்ப்பும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. அதிகார பலம் பெற்றவர்கள் நட்பாவதால் சில காரியங்கள் கைகூடும். சனியின் பார்வை 7வது இடத்தில் பதிவதால் தம்பதியர்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடு அகலும். கல்யாண முயற்சிகளில் இருந்த தடை விலகும். பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள், படித்து முடித்தவர்கள் பட்டப்படிப்பு மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு போன்றவை இக்காலத்தில் கைகூடும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் உண்டு. சனியின் பார்வை 11வது இடத்தில் பதிவதால் லாபஸ்தானம் புனிதமடைகின்றது. தொழில் வெற்றி நடை போடும். பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். பணிபுரியும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக அகலும். புதிய வாகனங்கள் வாங்கி பயணிக்கும் வாய்ப்பு கைகூடும். சனியின் பாதச்சார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 20/12/2023 முதல் 21/2/2024 வரை சுப செலவுகள் அதிகரிக்கும். கை நழுவிச் சென்ற வரன்கள் மீண்டும் வரலாம். வீடு கட்டி குடியேற வேண்டும் என்கின்ற எண்ணம் நிறைவேறும். சகோதர வர்க்கத்தினரின் ஆதரவு திருப்தி தரும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்திணைவார்கள். மங்கள ஓசை மனையில் கேட்கும் வாய்ப்பு உண்டு. பணிபுரிபவர்களுக்கு வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும்.
ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 22/2/2024 முதல் 14/3/2025 வரை உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டு. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிக்கு வங்கிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வாகனம் வாங்க கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகும் நேரம் இது. உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 15/3/2025 முதல் 6/3/2026 வரை உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவருக்கு பகை கிரகமான குருவின் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது எதையும் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. விரயங்கள் அதிகரிக்கும். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கரங்களில் புரளும். நிம்மதி குறையும். நேசித்தவர்களோடு கூட யோசித்து பேசும் சூழ்நிலை உருவாகும். ஆரோக்கிய தொல்லை அகல ஒரு சிறு தொகையை செலவிட நேரிடும். குரு பெயர்ச்சி காலம். சனி பெயர்ச்சி காலத்தில் 2 முறை குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கும் குரு செல்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆதாயம் திருப்திகரமாக இருக்காது. உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுவீர்கள். ஊர் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் என்று மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களால் பிரச்சனை அதிகரிக்கும். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது மிகச்சிறந்த பலன்கள் வந்து சேரும். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும். விலகிச் சென்ற தொழில் கூட்டாளிகள் மீண்டும் வந்து இணைவார்கள். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது பதவி மாற்றம் வரலாம். நிலையான வருமானம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுவீர்கள். ராகு கேது பெயர்ச்சி காலம் 26/4/2025 கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதன் விளைவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகின்றது. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலைக்கான ஏற்பாடு செய்திருந்தால் அது கிடைக்கும். திருமணத்திற்கான முயற்சிகள் செய்தால் அதுவும் கைகூடும். நல்ல சந்தர்ப்பங்கள் வருவதை நழுவ விட வேண்டாம். 11ஆம் இடத்திற்கு வரும் கேதுவால் எதிரிகளின் பலம் குறையும். என்றைக்கோ வாங்கி போட்ட சொத்துக்களால் அதிக லாபம் கிடைக்கும். சர்ப பிரார்த்திகளை செய்வதன் மூலம் சந்தோஷ வாய்ப்புகள் அதிகம் வந்து சேரும். வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வயதிற்கேற்ற வெற்றிலை மாலையை அனுமனுக்கு அணிவித்து வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக நாமக்கல்லில் உள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் செல்வ வளம் பெருகும். செயல்பாட்டிலும் வெற்றி கிடைக்கும். சனியின் வக்ரகாலம் 19/6/2024 முதல் 4/11/2024 வரை மற்றும் 2/7/2025 முதல் 18/11/2025 வரை என்று 2 முறை சனி வக்ரம் பெறுகிறார். இந்த காலத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். வீண் பழிகள் ஏற்பட்டு மனக்கவலையை அதிகரிக்கச் செய்யும். வீடு கட்டுவதில் தடைகள் ஏற்படும். வெகு தூரத்திற்கு செல்லும் யோகம் கைகூடி வருவது போல் தோன்றி பிறகு கை நழுவிச் சென்றுவிடும். பிள்ளைகளாலும் பிரச்சனைகள் வந்து சேரும். அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. எதையும் துணிந்து செய்ய இயலாது. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக உடல் நலம் சீராகும். உற்சாகத்துடன் செயல்பட எதிர்மறை கருத்துக்களை தவிர்த்து நேர்மறை கருத்துக்களை மேற்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வது உத்தமம். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துங்கள். கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் சூழ்நிலை உருவாகும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேலதிகாரிகள் வழங்குவார்கள். பக்கத்து வீட்டாரின் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.